உலக சஞ்சாரியா விளங்கி வரக்கூடிய நாரத மகாமுனிவராகப்பட்டவர் உடனடியாக சென்று உமாமகேஸ்வரி அம்மனிடத்திலே சொல்ல வேண்டும். ஏண்டா சிவபெருமான் மயானத்துல பைத்தியம் பிடிச்சு சுத்திட்டு இருந்தா யானை முதல் எறும்பு கடை 80 100,000 ஜீவ பேதங்களுக்கும் யாரு படி அளப்பது? அப்படி என்று நாரத மகாமுனிவராகப்பட்டவர் உடனடியாக சென்று நம்ம பாட்டியிடத்திலே சொல்ல வேண்டும். அப்படி என்று வருகின்றார் அங்கே. உலக சஞ்சாரியா விளங்கி வரக்கூடிய நாரத மகாமுனிவராகப்பட்டவர் ஓட்டம் சரியாகத்தானே ஓடி வந்து பாட்டியிடத்திலே பார்க்க வேண்டும். அப்படி என்று அவர் கைலாயோ தேடியதா வாராரே நாரதரோ. அங்கே கைலாயோ தேடியதா வாராரே நாரதரோ. அவர் காடு நல்ல செடிகாலந்து வாராரே ஓடை தாண்டி. அங்கே காடு நல்ல செடிகாலந்து வாராரே ஓடை தாண்டி. அவர் காடு நல்ல செடிகாலந்து காடு நல்ல செடிகாலந்து அங்கே பாலாறு ஓடை தாண்டி பாலாறு ஓடை தாண்டி. அவர் பாரடி ராமஜயோ ராமரடி ராமஜயோ. அவர் கைலாயம் தேடியதாம் கைலாயம் தேடியதா. அங்கே வாராரு அப்பொழுது வாராரு அப்பொழுது. அவர் கோவிந்தானே கோபாலனே கோவிந்தானே கோபாலனே. அவர் பாட்டியார பார்ப்போம் என்று பாட்டியார பார்ப்போம் என்று அங்கே பாங்குடனே வாராரங்கே பாங்குடனே வாராரங்கே. அவர் எந்தாயே லோகமாதா எந்தாயே லோகமாதா. அங்கே பாட்டியார பார்ப்போம் என்று பாங்குடனே வாராரங்கே. அங்கே பாட்டியார பார்ப்போம் என்று பாங்குடனே வாராரங்கே. ஓட்டா சிறடியாகத்தானே ஓடி வந்து நாரதராகப்பட்டவர் ஓடோடி வந்து பாட்டியை பார்க்க வேண்டும் என்று வருகின்றார் அங்கே.
ஆமா. ராகவா ஹரிராமா.
ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி, ஓ பாட்டி.
பேரா. ஓஹோ நாரதா, என்னடா அம்மா அவசரமா ஓடியாரா?
பாட்டி. பாட்டி, தாத்தா எங்க போயிருக்கிறாரு?
ஆ ஆ தாத்தாவா? உலகத்துக்கு படியளக்க போயிருக்கிறாரு.
தாத்தா எங்க போயிருக்கிறாரு?
படியளக்க.
பாட்டி, ஒழுங்கா சொல்லிடு.
ஆ ஆ
தாத்தா எங்க பாட்டி போயிருக்கிறாரு?
ஆமா, அது சொல்லுமா?
ஆமாண்டா.
டேய், தாத்தா படியளக்க போயிருக்காருடா.
பாட்டி, ஒழுங்கா சொன்னா உனக்கு நல்லது.
ஆ ஆமா.
இல்லனா அப்புறம் எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ அப்படியா?
ஆமா.
சொல்லாமா?
சொல்றா.
இல்ல வேணாம்.
பாட்டி, தாத்தா எங்க போயிருக்காரு பாட்டி?
ஆ ஆ தாத்தா படியளக்கு தான் போயிருக்கிறாங்க.
படியளக்க போயிருக்காங்களா?
ஆமா.
ஐயே பாட்டி, தாத்தா படியலைக்கும் போகல.
ஆ ஆமா.
படிய நிமித்தலைக்கும் போகல, கமத்தலைக்கும் போகல.
ஆமா.
உன் பேச்ச கேட்டு பிரம்ம தேவனுடைய தலையை அறுக்க போன இடத்துல
ஆமா. ஆமா.
அங்க கருப்பு சூப்பாயி பிரம்மதேவன் தலையை அறுக்க போன இடத்துல உன் வீட்டுக்காரிக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, பைத்தியம், பைத்தியம் முடிச்சிருச்சு, பைத்தியம்.
ஆ ஆமா. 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 அடே நாரதா,
பாட்டி,
தாத்தா இல்லாத என்னால ஒரு நேரம் தூங்க முடியாது.
யா?
என் தாத்தா நேற்று கூட மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு போனாடா நாரதா.
நேத்து கூட மல்லிகை வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா.
பாட்டி, நீயும் உன் பேச்ச கேட்டு தாத்தா பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்கிறாரு.
ஆ ஆமா. ஆமா.
எனக்கு ஒண்ணும் தெரியாது, எப்படியோ போன எனக்கு என்ன?
ஏ நாரதா, தாத்தா எப்படா இருக்கிறாரு இப்ப?
ஆ தாத்தா பருவமாக எப்படி
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஏய் நாரதா, தாத்தா என்னடாச்சு?
தாத்தா வவுத்த பூசிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஏ நாரதா, தாத்தா இல்லாத என்னால ஒரு நிமிஷமும் உயிரோட வாழ முடியாது.
ஆ ஆமா.
ஏய், எனக்கு தாத்தா வேணும்டா.
ஆ என்ன கடையிலே விற்கிறதுன்னா உன்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
நாரதா, தாத்தா இருந்தாதான் இத்த பெரிய வடக்கு
ஆ ஆ
ஏய், கட் ஆயிடுச்சுடா.
தாலி போடலாம், பொட்டு வைக்கலாம், தலை நிறையா 10 முழம் பூ வைக்கலாம்.
ஆமா. ஆமா. ஆமா.
பாட்டி, ஏய் ஏ நாரதா, தாத்தா இல்லைனா இந்த பொட்டு பூ இதெல்லாம் வைக்கலனா என் மூஞ்சி பார்த்தா ஏய் எப்ப இருக்கும்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஏன் பாட்டி,
ஓ,
இது பொட்டு பூவில் எம்மா விலை விற்கிது?
அது 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா விற்கிது.
இதெல்லாம் தினந்தோறும் நம்ம எல்லாம் வாங்கி வைக்க முடியுமா?
முடியாது.
தாத்தா பூட்டாங்கிறா பூட்டாருன்னா இதெல்லாம் வாங்க தேவையில்லை, மிச்சம் பாட்டி மிச்சம்.
ஏ பேரா, நீ நல்லா இருப்பியா?
ஆ ஆ ஆ ஆமா.
நீ நாசமா போவியா? இல்ல குட்டிச்சாரா போவியா? என் மருத்துவத்துல மண்ணை கலக்க, உன் குழியில இதை கலக்க நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவியா?
ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
என்னாலதான் என் தாத்தா இல்லாத என்னால ஒரு நிமிஷமும் உயிர் வாழ முடியாது.
உயிரோட ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு தாரி வாய்ப்பேத்த வாங்கி தின்னுட்டு சாவு நீயும்.
ஒரு தாய் வாழைப்பழத்தை வாங்கிட்டு எப்படா சாவாங்க? ஏ நாரதா, நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா?
இந்த மாதிரியா? ஆ. ஆ.
விறுவிறுன்னு விறுவிறுன்னு ஸ்டோருக்கு போய்
ஆ. ஆமா.
1 லிட்டர் பாலை வாங்கி சுண்டை காய வச்சு புருக்காப்புத்துல போட்டு கரு புருன்னு ஆட்டி குடிச்சு கவுந்தடிச்சு படுத்து செத்துருவண்டா செத்துருவண்டா.
ஆமா. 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 ஆ. ஆ. பாட்டி, இப்ப சொன்னிய பட்டியா வைத்தியம், இத உடனே செஞ்சீன்னா பாட்டி ராஜா உன் பேச்சு கேட்டு வாங்கி குடிச்சுட்டு செத்துருவாங்க.
ஓ ஆமா. ஏய் ஏ நாரதா, தாத்தா இல்லாத என்னால ஒரு நிமிஷமும் தூங்க முடியாது.
ஆ. ஆ. ஆமா.
எனக்கு தாத்தா வேணும்டா.
பாட்டி, தாத்தா வேணும்னா நம்ம வீட்டு தலைகாணி கூடுமா இல்ல, அதை பிடிச்சிட்டு தூங்க.
ஓ ஆ ஏய் தலைகாணி பிடிச்சி தூங்கா.
ஆ. ஆ.
ஏய் எனக்கு தாத்தா வேணும்.
ஆ. ஆமா.
ஏய் இதே ஒரு ஓயாசனம் இருந்தா சொல்றா.
ஆ. எங்க எல்லாம் ஆயா சரி ஆயெல்லாம் வெளிநாட்டுக்கு போட்டாங்க.
ஏய் இதே ஒரு ஏசனம் இருந்தா சொல்றா நாரதா.
எனக்கு ஒன்றும் புரியல பாப்பா ஆயா பாட்டி.
ஏய் ஏய் நாரதா, உன் கைய கூட, உன் கைய காலா நினைச்சு கேட்டுக்கிற, உன் கைய காலா நினைச்சு கேட்டுக்கிற.
ஆ. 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 ஆமா. ஆமா.
ஏதோ ஒரு ஏசனம் இருந்தா சொல்றா.
பாட்டி, நாளைக்கு வந்து சொல்றேன்னு.
ஓ ஏய் சொல்றா, இதே ஒரு ஏசனம் இருந்தா சொல்றா.
ஆ. இல்லை பாட்டி, மழை கடம்பா இருக்குது, பஸ் வரதுக்கு நேரம் ஆகுது, நாளைக்கு வந்து சொல்றேன்.
ஏய் சரிடா, உன் கைய காலா நினைச்சு கேட்டுக்கிற, இதே ஒரு ஏசனம் இருந்தா சொல்றா.
ஆ. ஆமா. எனக்கு எனக்கு என் தாத்தா அப்படியே இருக்கட்டுமா?
ஆ ஏய் ஏய் நாரதா, தாத்தா இல்லாத என்னால ஒரு நிமிஷம் உயிரோட வாழ முடியாது.
ஆ. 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 பாட்டி, நீ ஐவரத்தை பார்த்துட்டு ஐயோ.
தாத்தா இருந்தாதா? ஆ ஏய் ஏ நாரதா, ஐயோ ஐயோ என்ன செய்வேன்?
ஆ. ஆ.
நான் யாரும் பெற்ற பாவி யாரே?
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்?
ராகவா,
யாரும் பெற்ற பாண்டியாரே.
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? யாரும் பெற்ற பாவி யாரே?
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்?
ஏ நாரதா,
யாரும்
ஒரு பொன்னாக தான் ஊரகில் வாழலாமா? ஒரு பொன்னாக தான் நம்பி வந்து ஊரகில் வாழலாமா? ஒரு மனிதராக நம்பி வந்து இந்த மாளிகையில் வாழலாமா? ராகவா அடே நாரதா, ஏ நாரதா, தாத்தா இல்லாத என்னால ஒரு நிமிஷம் உயிரோட வாழ முடியாது.
ஆ பாட்டி. ஆ ஆ
ஏய், ஏதோ ஒரு யோசனை இருந்தா சொல்லுடா என்று
நான்லாம் திருடுறேன் அப்படின்னு தான் வாங்கிட்டு போறேன். அவங்க மட்டும் தானே.
ஆமா
உமாமகேஸ்வரி அம்மனாகப்பட்டவள் நாரத மகாமுனிவரத்திலே தெரிவித்தவுடனே பார்த்தா நாரத மகாமுனிவர், பாட்டி
ஆமா ஆமா ஆ ஆ
எனக்கு தெரியாது பாட்டி.
பாட்டி, எனக்கு ஒரு எந்த யோசனை, என் கையிலே ஒன்றும் கிடையாது.
ஆமா
என் கையில ஒண்ணும் இல்லை, ரேகத்தான் ஓடுது.
ஆமா ஆ
பாட்டி, உனக்கு மேலான தெய்வம் அண்ணன் கோபாலக்கண்ணன் இருக்கின்றார்.
ஆமா ஆமா ஆ ஆமா
அவரிடத்திலே சென்று நீ கேட்டனா இதுக்கு பாப சொல்லுவார். அப்படி என்று நாரத மகாமுனிவர் தெரிவித்தவுடனே ஓட்டம் ஓட்டம் நான் சொன்ன உடனே சொல்லி வாய முடியல, ஒரே ஓட்டம்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா
உமாமகேஸ்வரி வைகுண்டத்தை தேடி வருகின்றார். அங்கே
ராகவ ஹரிராம
அங்கே வைகுண்டத்தை தேடி வாராரே எங்கள் அங்கே வைகுந்தத்தை தெரியலாம் வாராரே சத்தியாலோ. வைகுந்தத்தை தெரியலாம் வாராரே உங்கள் சத்தியாலோ. ஓட்ட நடியாகத்தானே ஓடோடி வந்து வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய அண்ணனை பார்க்க வேண்டும் அப்படி என்று வருகின்றார் அங்கே.